வணக்கம் மக்களே, ஆளும் கட்சியான டிஎம்கே அட்டாக் பண்ணி செமையான ஒரு ப்ரெஸ் நோட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. சரமாரியான கேள்விகள் எழுப்பியிருக்காரு. அதில் என்ன கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக இந்த அறிவிப்பு வந்து விடுறதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் நடத்தின நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பங்கு பெற்றிருக்காரு. அதற்கான காரணம், திடீர்னு பங்கு பெறுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் அவரோட கேள்வியாக இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, நிதி ஆயோக் கூட்டத்தில் திடீரென இந்த வருடம் மட்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ இந்த பயணம் ப மாநிலத்துக்கு நிதியை பெறுவதற்காக அல்ல என்பது சாமானிய மக்களுக்கு நன்குவே தெரியும் அப்படிங்கிற மாதிரியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. மேலும் அவர் குறிப்பிட்டிருக்கிறது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, டாஸ்மாக் மீதான இடி விசாரணைக்கு வந்து எதிராக உச்சநீதிமன்றத்தில் வந்து தமிழக அரசு வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க, இடைக்கால தடை வாங்கியிருக்காங்க. ஆனாலுமே வந்து இந்த நிரந்தர தடை இல்லை அப்படிங்கிறதுனால தான் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக தான் விசாரணை தடுக்கப்படணும் என்னோ அந்த நோக்கத்தில் தான் வந்து எங்கே பேசணுமோ அங்கே போய் பேச வேண்டிய சூழல் வந்திருக்குது. ஸோ அதனால வந்து டெல்லி தலைமையிடம் முதல்வர் வந்து பேசியதாக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கான இடமா தான் வந்து நிதி ஆயோக் கூட்டம் வந்து தேர்ந்தெடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ பிரதமருடான சந்திப்பில் வந்து இடி ரைடு பற்றி பேசவில்லை என முதல்வரால் மனசாட்சியுடன் கூற முடியுமா அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்காரு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஆண்டு வந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து பங்கு பெறாத காரணங்கள் வந்து இன்னுமே வந்து தொடர்கின்றது தான். ஸோ அந்த நிலைமையில வந்து இம்முறை வந்து மட்டும் டெல்லிக்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ இதன் மூலமாக நல்லாவே தெரியுது, திமுக பாஜக இடையிலான மறைமுக கூட்டணியும் பேர அரசியலும் வெளிச்சத்துக்கு வந்து விட்டது. தமிழக மானத்தை அடகு வைத்து பாஜக அரசிடம் தலைவணங்கி திமுக தலைமை அடைக்கலம் புகுந்துள்ளது அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. இம்முறை சென்றது வந்து தமிழக மக்களுக்காக நிதி கேட்பதற்காக அல்ல அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இந்த அறிவிப்பு மூலம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் டைரக்டாகவே அட்டாக் பண்ணியிருக்காரு. கம்ப்ளீட்டாகவே வந்து சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸோ என்ன காரணங்களால் அவங்க போயிருக்காங்க அப்படிங்கிறத வந்து டைரெக்டாகவே கேட்டிருக்காரு. ஸோ அதுதான் இந்த அறிவிப்பு மூலமாக தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.